ரொம்ப சந்தோஷங்க. அதாவது cancer உங்கிற கான்செப்டை வச்சு நம்ம எப்படி கணிக்கிறோம் அப்படின்னு பார்த்தா, கடகத்துக்கு அஷ்டம சனி போகும் பொழுது பொதுவாகவே அஷ்டமம் அப்படின்னு சொன்னால் எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லுவோம். எட்டாம் இடம் ஆக்டிவ் ஆச்சுன்னா எட்டாம் இடம், நாலாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், இந்த மூன்று இடங்களும் இந்த மூன்று மோட்ச திரிகோணங்களும் கண்டிப்பாக கனெக்ட் ஆகும். அப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் வீட்டில் இந்த கார்சினோஜெனிக் ஐட்டம்ஸ் கண்டிப்பாக வரும். அதாவது cancer மாதிரி, கட்டி மாதிரி, ஹாஸ்பிட்டல் மாதிரி, சர்ஜரி மாதிரி அந்த ஒரு நிலமை வந்துட்டு போகும். இனிமேல் வாழ் வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஹரிகிருஷ்ணன் அவர்களுக்கு இனிமேல் வாழ்க்கையில் எல்லாமே நல்லது நடக்கும். உங்கள் பையன் சூப்பராக இருப்பான். கேட்டை நட்சத்திரம் மாதிரி ஒரு நட்சத்திரமே கிடையாது. அனந்த சயனன் பத்மநாபனுடைய திருக்கோவில் திருவனந்தபுரத்தில் இருக்கிறது. ஒரு தடவை முடிஞ்சால் பையனையும் ஃபேமிலியாக போய் வணங்கிட்டு வாங்க. உங்கள் லைஃப்பில் நிறைய மாற்றங்களும் சந்தோஷம் மட்டுமே இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். தீர்க்க ஆயுஷ்மான் பவ. அமேசிங். அதாவது சுக்கிர தசை நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அங்கேயே உங்களுக்கு லைஃப் ஸ்டார்ட்னு அர்த்தம். இன்னொன்று, இது எல்லாருக்குமே சுக்கிர தசை சூப்பராக இருக்காது. இன்னொரு கான்ட்ரவர்சி என்னன்னா, சுக்கிரன் இன் ஜென்ரல் ஜாதகத்துக்கு நன்னா இருந்தால் மட்டும்தான், அதாவது இரண்டு ஆறு பத்து கூடிய பாவகங்கள், ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒம்பது பதினொன்று கூடிய பாவகங்கள் சுக்கிரன் தொடர்பு கொள்ளும் பொழுது இந்த தசை இருபது வருஷம் பயங்கரமாக இருக்கும். சந்தோஷமாக இருப்பீங்க, கடன்லாம் தீந்துரும், ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த மாதிரி நடக்கும். ஒருவேளை சுக்கிரன் சரியில்லை, எட்டு பன்னிரெண்டு கூடிய பாவங்கள் தொடர்பு பெற்றால் அவங்க இன்னியுமே கடனில் போவாங்க. சுக்கிரதசை ஆரம்பித்தாலும் நல்லா இருக்க மாட்டாங்க. ஆனால் உங்கள் ஜாதகத்துக்கு சுக்கிரதசை நன்னா இருக்குது, அதனால் இந்த கடன் தொல்லைகள்லேருந்து விலகுவது. இந்த தசையே நல்லா இருக்கு. இந்த கொடுப்பினை அப்படின்னு சொல்லக்கூடிய டெஸ்டினி நல்லா இருக்கிறதுனால இனிமேல் உங்கள் வீட்டில் எல்லாமே நல்ல விஷயம் தான். நிறைய இன்பச் சுற்றுலாம் போயிட்டு வருவீங்க, வண்டி வாகனங்கள்லாம் வாங்குவீங்க, வீடு வாங்கக்கூடிய பிராப்தம்லாம் ஏற்படும். சூப்பராக இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. இனியுமே லைஃப்பில் உங்களால் ந மற்றவங்களுக்கு நல்லது தான் நடக்கும். தெரியுமா? நமஸ்காரம்.